Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நூல்கட்டு ஃபங்க்ஷன் வீடியோ தாங்க. என்னால் ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியல. நான் எடுத்த அளவுக்கு இதில் வந்து வீடியோ அட்டாச் பண்ணுறேன். நான் பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேக்ரவுண்டில் ரொம்ப நாய்ஸாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஆண்டவர் ஆசீர்வாதத்தால் குட்டி பையனுக்கு நூல்கட்டு ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. பாஸ்டர் வந்தாங்க, ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணிவிட்டு குட்டி பையனுக்கு வந்து இடுப்பில் வந்து கயிறு கட்டுவாங்க. அதை முடிச்சுட்டு பாட்டி வந்து வெளியில் வந்து கொடியும், ஐ மீன் இடுப்பில் அந்த அருணான் கொடி போடுவாங்க இல்லையா, அதுவும் கொலுசும் காப்பும் தங்கத்தில் போட்டாங்க. அதுக்கு பின்ன மாமி மாமாவும் தங்கத்தில் தான் போட்டாங்க. அப்பா வந்து செயின் போடணும். இங்கே இதுதான் முறை. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி பண்ணிவிட்டு சித்தி பெரியம்மா இந்த மாதிரிலாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அவங்களுக்கு வந்து எது பிடிச்சிருக்கோ, சில பேர் வந்து துணினா துணி எடுத்து கொடுப்பாங்க, சில பேர் காசுனா காசு வச்சு கொடுப்பாங்க, இல்லைன்னா செயின், மோதிரம், காப்பு இந்த மாதிரி வந்து போடுவாங்க. அது அவங்க இஷ்டம். அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தங்களா போட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு குட்டி பையன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுக, போடவே விட மாட்டேன்ட்டான், கையை தொட மாட்டேன்னு சொல்லிட்டான். அந்த மாதிரி நீங்கள் வந்து கேட்கலாம், இப்போ குட்டி பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லை இல்லையா, இப்போ வந்து ஃபங்க்ஷன் எடுக்கிறது வந்து முக்கியமானு நீங்கள் கேட்கலாம். நாங்களுமே வந்து பார்த்திங்கன்னா எடுக்க வேணாம்னு நினச்சிட்டு இருந்தோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஃபஸ்ட்டு பேபிக்கு மட்டும்தான் நூல்கட்டு ஃபங்க்ஷன் சொல்லி எடுப்பாங்களாம். செகண்ட் பேபிக்கு வந்து அப்படி எடுக்க மாட்டாங்களாம். அதுவுமே வந்து ஃபஸ்ட்டு பேபிக்கு வந்து பார்த்திங்கன்னா 28, 48 அந்த மாதிரி எடுப்பாங்களாம். நாங்கள் எடுக்க வேணாம்னு சொல்லி நினச்சி நினச்சி பார்த்தீங்கன்னா 90 வந்துருச்சு. இனி வந்து 90 முடிஞ்சிச்சு, இனி நூல்கட்டு ஃபங்க்ஷன் எடுக்க முடியாது. ஸோ அதனால் வந்து எல்லாருக்குமே ஆசை இருக்கு இல்லையா, நம்ம பையனுக்கு நம்ம ஃபங்க்ஷன் வைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் ஆண்டவர் ஆசீர்வாதத்தால் ஆண்டவர் மேலே நம்பிக்கை வச்சு நாங்கள் இந்த வந்து நூல்கட்டு ஃபங்க்ஷன் எடுத்தோம். நல்லபடியாகவே நூல்கட்டு ஃபங்க்ஷனும் முடிஞ்சிருச்சு. கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குது, எங்களோட பேபிக்கு வந்து ஃபுல்லாகவே க்யூர் ஆயின்னு சொல்லிட்டு. நூல்கட்டு ஃபங்க்ஷனுக்கு இந்த சாரீ தாங்க நான் வியர் பண்ணியிருந்தேன். இந்த சாரீ நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நானும் என்னோடய ஹஸ்பண்டும் எடுத்த பிக் இது. அது வந்து அந்த பிக்கை வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
குட்டி பையனுக்கு என்னென்ன கிஃப்ட் வந்துச்சு அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ வீடியோவை நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். Okay, bye, thank you.